விஜய் நடிக்கும் Bairavaa படத்தின் படப்பிடிப்பு முடிஞ்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக நடந்துட்டுருக்காங்க. அதோடு இந்த Bairavaa படத்தின் வியாபார விஷயங்களும் சூடு பிடிச்சிருக்காங்க. Bairavaa படத்தின் தமிழக விநியோக உரிமையை ஸ்ரீ கிரீன் ப்ரொடக்ஷன் வாங்கியிருக்கான். தற்போது இந்த படத்தை ஏரியா வாரியாக பிரித்து விற்கும் வேலையும் நடந்துகிட்ருக்காங்க. கோவை விநியோக உரிமையை ரஜினி நடித்த கபாலி, சசிகுமாரின் கிடாரி உட்பட பல படங்களை வாங்கி கோயம்புத்தூரில் விநியோகம் செஞ்ச NH media என்ற நிறுவனம் வாங்கியிருக்காங்க. தற்போது Bairavaa படத்தின் கோவை ஏரியாவின் விநியோக உரிமையை 8 கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்களாம். ரஜினியின் கபாலி படத்திற்கு அடுத்தபடியாக அதிக விலைக்கு வாங்கப்பட்ட படம் இந்த Bairavaa. வருகிற பொங்கல் பண்டிகையொட்டி ஜனவரி மாதம் 12ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுன்னு எல்லாத்துக்குமே தெரியுங்க. ஆனால் இன்னும் இந்த படத்தோட ஆடியோ மற்றும் ட்ரெய்லரை இன்னும் வெளியிடல. ஆனால் அந்த படக்குழுவினர் வந்து இப்போ இந்த படத்தோட ஆடியோ மற்றும் ட்ரெய்லரை வெளியிடுறதுக்கான விழாவை வந்து பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா கமெண்ட்டை போஸ்ட் பண்ணிடுங்க.